To Prabha Mani Prabha channel. நம்ம இன்றைக்கி என்ன செய்ய போகிறோம்னா, லட்டு வீட்டிலே எப்படி செய்கிறதுங்கிற வீடியோ தான் பார்க்க போகிறோம். நான் ஏற்கனவே கிருஷ்ண ஜெயந்திக்கு வீடியோ எடுக்கலை, சும்மா லட்டு செஞ்சது மட்டும் உங்களுக்கு ஃபோட்டோவாக சென்ட் பண்ணேன். இப்போ வந்து எப்படி செய்யலாம் பார்க்கலாம் வாங்க. கடலை மாவு எடுத்துக்கலாம். கடலை மாவு வந்து 50 கிராம். இதில் வந்து கொஞ்சம் சால்ட்டு சேர்த்துக்கலாம். அப்போ தான் அந்த ஸ்வீட்டுக்கெல்லாம் சால்ட்டு சேர்த்தா தான் அந்த ஸ்வீட்னஸ் வந்து கொஞ்சம் அதிகப்படுத்தி காமிக்கும். அப்புறம் ஃபுட் கலர் தேவைன்னா சேர்த்துக்கோங்க, அப்படி இல்லைன்னா மஞ்சத்தூளோட சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம வந்து இது பஜ்ஜி மாவு கலப்போம்ல, அந்த பதத்துக்கு கலந்து எடுத்துக்கலாம். முன்னாடி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். மாவில் உப்பும் இந்த ஃபுட் கலரும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு அதுக்கப்புறம் தண்ணி சேர்த்து கரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ வந்து தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்து நல்லா கெட்டி இல்லாமல் கரைச்சி எடுத்துக்கலாம். இது வந்து ஒரு 50 கிராம் மாவு தான் இருக்கும். அதை வச்சு தான் இப்போ உங்களுக்கு செஞ்சு காமிக்கிறேன். மாவு ரெடி ஆயிடுச்சு, அவ்வளோதான். மாவு ரெடி ஆயிடுச்சு. நம்ம இதை மூடி வச்சிடலாம் போதும். அடுத்து சுகர் சிரப் ரெடி பண்ணலாம். நம்ம 50 கிராம் அளவுக்கு தான் செய்கிறோம். அதனால் இதில் 2 ஸ்பூனுக்கு மட்டும் போதும். சுகர் சிரப் வந்து ஸ்வீட் கம்மியாக இருந்துச்சுன்னா கூட அது அடுத்து எக்ஸ்ட்ரா சேர்த்துக்கலாம். இந்த அளவுக்கு போதும். தண்ணி சேர்த்து கொதிக்க விட்டுடலாம். இதில் ஒரு டம்ளர் தண்ணி சேர்த்துக்கலாம். நம்ம லட்டு செஞ்ச பின்னாடி ஸ்வீட் பத்தலை நினச்சா கூட நீங்கள் சுகர் சிரப்பை செஞ்சு ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இதில் வந்து லைட்டாக ஃபுட் கலர் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். கொஞ்சோண்டு ஃபுட் கலர் சேர்த்துக்கலாம். இது கம்பி பதம் வரணும்லாம் தேவையில்லை, சும்மா நல்லா கொதிச்சா போதும். சுகர் சிரப் ரெடியாக இருக்கக்குள்ளேயும் ஆயில் ஹீட் பண்ணிடலாம். இப்போ நம்ம பஜ்ஜி மாவு மாதிரி கரைச்சி வச்சுருக்கோம்ல, அதை வந்து இதில் ஃப்ரை பண்ண போகிறோம். நல்லா காரா பூந்தி மாதிரி பொரிச்சு எடுக்க போகிறோம். நம்ம அந்த சுகர் சிரப்பில் போட்டால் லட்டு அதுவே அப்படியே நம்ம கொஞ்சோண்டு மிளகாத்தூளும் உப்பு அப்புறம் என்னது கருவேப்பிலை இதெல்லாம் தாளித்து அதில் சேர்த்தோம்னா காரா பூந்தி, அவ்வளோதான். எனக்கு இதெல்லாம் செய்ய தெரியாது, இப்போ தான் நான் ட்ரை பண்ணேன் அன்னைக்கு. இப்போ வந்து வீட்டிலே செஞ்சிடுறது ஸ்வீட்டு இதெல்லாம். எதுவுமே நம்ம ட்ரை பண்ணி பார்த்தோன்னு வச்சுக்கோங்களேன், ஈஸியாக செஞ்சுக்கலாம். நான் வந்து எங்கள் வீட்டில் மந்த்ரா கடலெண்ணெய் தான் யூஸ் பண்ணுவேன். அந்த ஆயில் தான் இப்போ சேர்த்துருக்கேன். நீங்கள் உங்கள் வீட்டில் எந்த ஆயில் யூஸ் பண்ணுவீங்களோ அதை சேர்த்து இது பண்ணுங்கள். கோல்டு வின்னர் வேறு எந்த பிராண்டு சேர்த்தாலும் பரவாயில்ல. நம்ம இது வந்து பொரிச்செடுக்க தான் போகிறோம். இது வந்து ஒரு அரை மணி நேரத்துக்குள்ளே ரெடி பண்ணிடலாம். நம்மளே வீட்டிலே செஞ்சிடலாம், ஹெல்த்தியாக இருக்கும். சரி, இப்போ எண்ணெய் காயட்டும். நம்ம மாவில் கரண்டி சேர்த்துக்கலாம். ஆயில் ஹீட் ஆகிட்டுருக்கு, எண்ணெய் ஹீட் ஆகிடுச்சு. இது மாதிரி ஒரு கரண்டி வச்சு
அமைக்கிறேன். ரெடி.
இந்த மாதிரி அடுத்தடுத்த செட்டை அப்படியே நம்ம ஆட் பண்ணிக்கிறோன்னா கரண்டியில் எடுத்து அந்த இதில் வச்சோம்னு வச்சுக்கோங்களேன், அப்படியே ரெடி பண்ணிடலாம். வீடியோ வந்து நான் ஒரு ஆளாக கை பிடிச்சி இன்னும் ஸ்டாண்டு இது மாதிரிலாம் இது பார்த்தீங்களா, இப்படியும் இதை எடுத்து அப்படியேவும் தாளிப்பு கருவேப்பிலை உப்பு மிளகாத்தூள் சேர்த்தோம்னா காரா பூந்தி பார்த்தீங்களா. நம்ம ஆனால் அதை லட்டு தான் செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யலாம்னு பார்ப்போம். பபுள்ஸ்லாம் அடங்குமே அப்படியே எடுத்துடலாம். அடுப்பை சிம்மில் வச்சாச்சு. இப்போ சுகர் சிரப் ரெடி ஆயிடுச்சு. நம்ம இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இப்போ ரெடி ஆயிடுச்சு, இதை எடுத்துடலாம். இந்த மாதிரி அடுத்த செட் ரெடி பண்ணிக்கலாம். மொறு மொறுன்னு இருக்கும். ஒரு கடாய் வச்சு நெய் சேர்த்துக்கலாம், முந்திரி சேர்த்துக்கலாம், திராட்சை சேர்த்துக்கலாம். அவ்வளோதான். இப்போ இதில் கருவேப்பிலை பொரிச்சு எடுத்துக்கலாம். இது வந்து காரா பூந்தி. கருவேப்பிலை ரெடி பண்ணிகிட்ருக்கோம். லைட்டாக சால்ட்டு சேர்த்துக்கலாம், கருவேப்பிலை சேர்த்துக்கலாம், லைட்டாக மிளகாய்த்தூள் சேர்த்துக்கலாம். அவ்வளோதான். லைட்டாக மிக்ஸ் பண்ணி சாப்பிட்டோம்னா காரா பூந்தி ரெடி. இப்படி ஒரு டைட்டான ஜாரில் வச்சு க்ளோஸ் பண்ணி வச்சு 1 வீக் யூஸ் பண்ணலாம் இது. வாங்க இப்போ லட்டு எப்படி ரெடி பண்ணலாம் பார்ப்போம். மிக்சி ஜாரில் வந்து ஈரப்பதம் இல்லாமல் பார்த்துக்கோங்க. 2 ஏலக்காய் சேர்த்துடலாம். இந்த பொரிச்சு வச்சுருக்கிற இதெல்லாம் இதில் சேர்த்துடலாம். வாங்க இதை லைட்டாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். பார்த்தீங்களா, அரைச்சாச்சு. இதை வந்து ஜீனி பாகில் சேர்த்துடலாம். அப்படியேவும் எல்லாம் அப்படியே எடுத்து விட்டுலாம். ஸ்பூன் வச்சு எடுத்து விட்டு அடுத்த செட்டை அரைச்சி எடுத்துக்கலாம். அவ்வளோதான். ஒரு அரை மணி நேரத்துக்குள்ளே ரெடி பண்ணிடலாம் வீட்லேயும். அடுத்த செட்டு ரெடி ஆயிடுச்சு. இதையும் இதில் கலந்துக்கலாம். அவ்வளோதான். நெய்யில் முந்திரி திராட்சை வறுத்ததை சேர்த்துக்கலாம்.
என்ன பேத்துட்டு வருது?
நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுலாம்.
ஐயோ அம்மா,
அங்க பாருடா, நல்லா மாட்டிக்கிட்டான், நசுங்கிட்டான் பாருடா. அதுல
எல்லாம் செய்யலாம்டா.
நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிறணும்.
டேய் போடா, வண்டி செய்யலாம் கிட்டி செய்யலான்ட்டு
பச்சை கற்பூரம் வச்சுருக்கோம் பாருங்கள்.
காலைல எந்திரிச்சு போயிடுச்சே.
இப்போ நம்ம உருண்டை செஞ்சிடலாம். நமக்கு தேவையான சைஸில் ரெடி பண்ணிடலாம்.
உனக்கெல்லாம் நல்லா வேணும்டா. காலு போச்சே.
பார்த்திங்களா, நம்ம முந்திரி திராட்சையெல்லாம் தேய்க்கிறதுனால செம்ம டேஸ்ட்டாக இருக்கும்.
என்ன சத்தம் அங்க?
இது அப்படியே பார்க் பண்ணி வச்சிருவோம்.
அவ்வளோதாங்க.
ஓகே, இது எடுத்து வந்து பார்க் பண்ணி.
கிராம்பு வச்சிடலாம்.
ஓகே,
என்ன
அரை மணி நேரம் தாங்க, டக்குன்னு செஞ்சிடலாம்.
கரியா தூக்குறீங்க, எங்கடா ஒரு வீலை வச்சு அடிக்கிறேன்.
ஹெல்த்தியாக நம்மளே வீட்டில் செய்கிறனால 1 வீக் வச்சு சாப்பிட்டுக்கலாம். கலர் சேர்க்க விருப்பம் இல்லைன்னா நீங்கள் மஞ்சத்தூள் இருக்குல்ல, அது மட்டும் சேர்த்துக்கிட்டால் எல்லோ கலரில் வரும் லட்டு.
ஐடியா இல்லாத பசங்க வெளியே போ. இனி ஒருத்தனும் உள்ள வரக்கூடாது.
இப்போ நம்ம கேசரி பவுடர் ரெட் கலர் சேர்த்துருக்கனால ஆரஞ்சு கலரில் இருக்குது.
என்ன பண்ணலாம்? எப்படியாவது எப்படியாவது அந்த வீலை எடுக்கணும்.
கிராம்பு ஒன்று வச்சிடலாம்.
தூக்கிட்டு ஓடுறீங்களா? இருங்கடா.
கிரண்டா.
ஏய், இங்க பாத்தீங்களா?
பார்த்தீங்களா?
ஏத்தி விட்டானே. அங்க யானை வந்திருக்கு, யானை வந்திருக்கு. அதை அடிச்சு கொன்னாதான் நமக்கு
எங்க போறானுங்க எல்லாம் வேகமா?
ஆமாம், செக் பண்ணி பார்த்துக்கோங்க இனிப்பு கரெக்டாக இருக்கான்ட்டு.
கிடைச்சது.
எனக்கு வந்து கரெக்டாக இருக்குது.
சரியா வரல. ஓகே, அடுத்தது இந்த பெரிமேட்.
அவ்வளோதாங்க.
சரி ஓகே, நம்ம போய் வீல பாப்போம். ஐயோ வீல காணோம். டேய் எங்கடா போறீங்க?
நம்ம இன்றைக்கி ஒரு 10 லட்டு வர்ற மாதிரி தான் செஞ்சுருக்கோம்.
ஐயோ அடிக்கிறியா? ஓடுற வீல அடிக்க கூடாதுடா. டேய்
கொஞ்சமாக தான் செஞ்சு காமிச்சேன். நீங்கள் வேணும்னா பொருளெல்லாம் எக்ஸ்ட்ரா சேர்த்து செஞ்சுக்கோங்க.
அதான் ஏன்டா பக்கத்து வீட்டுக்குள்ளலாம் போற?
சுண்டல் தான் ரெடி ஆகிட்டுருக்கு.
டேய் இந்த வீடெல்லாம்.
பச்சை கற்பூரத்தை வந்து லைட்டாக சின்ன பீஸ் எடுத்துருக்கோம், கல்கண்ட அளவு சைஸுக்கு. அதை அப்படியே மேலாப்பில் அப்படி தூவி விட்டால் மட்டும் போதும். ஃபஸ்ட்டு மிக்ஸ் பண்ணணுன்ட்டு அவசியம் இல்லை. அவ்வளோதான், நம்மளுடைய லட்டு ரெடி ஆயிடுச்சு. 10 பீஸ் தான் கரெக்டாக வந்திருக்கு பாருங்கள். நீங்கள் உங்களுக்கு தேவைன்னா எக்ஸ்ட்ரா ஆட் பண்ணி செஞ்சு பாருங்கள். எப்படி வந்துச்சு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். பாய், அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.